Hello friends, welcome to my channel Bit Babe episode four. இதுக்கு முன்னாடி இருக்க எபிசோட்ஸ்லாம் பார்க்கலனா ப்ளேலிஸ்ட்டில் இருக்க, மறக்காமல் பார்த்துட்டு வந்துடுங்க. இப்போ நம்ம எபிசோட்குள்ளே போகலாமா? எபிசோட் ஸ்டார்ட் ஆகும்போதே லாஸ்ட் எபிசோடில் சார்லிக்கு ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி நடந்ததில் அவனோட சென்ஸ் எல்லாம் போயிடுச்சு. ஸோ அதுக்காக டெஸ்டிங் அங்கே நடந்துகிட்ருக்கு. ஸோ அங்கே கிறிஷ் அவனுக்கு டெஸ்ட் பண்ணிகிட்ருக்க அங்கே பேப், ஜெஃப், ஆலன்னு எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. பீட்டும் அங்கே தான் இருக்கான். என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியல. எவ்வளோ நேரம் தான் மானிட்டர் பண்ணிகிட்டே இருப்பீங்கன்னு சொல்லி கேட்க, எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் வேணும். என்னது இன்னும் டைம் வேணுமா? இப்போவே அவன் நாலு மணி நேரத்துலேருந்து அஞ்சு மணி நேரம் வரைக்கும் அப்படியே சைலண்ட்டாக தூங்கிட்டு இருக்கான். அவனுக்கு என்ன தான் நடக்குதுன்னு பேப் ஒரு பக்கம் கத்த ஜெஃப் சொல்கிறான், பேப் கொஞ்சம் அமைதியாக இருங்க, சார்லி மட்டும் இப்போ எந்திரிக்கலைன்னா யார் அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்ல, இவனை டெஸ்டிங் ரேட்டா, இவனை விட்டு டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி பேப் பாட்டுக்கு கத்திட்டே இருக்க சார்லி லைட்டாக எந்திரிக்கிறான். என்னாச்சு சார்லி, உனக்கு ஒன்றும் இல்லைல்ல, எவ்வளோ நேரம் நீ கான்சியஸ் இல்லாமல் இருந்த, எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்ல, நீங்கள் பேசி முடிச்சிட்டிங்கன்னா நான் கொஞ்சம் ஒர்க் பண்ணலாமா ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிறிஷ் போகிறான். டக்குன்னு கிறிஷோட கையை பிடிச்சிட்டு, இவ ஒன்றும் எலி கிடையாது நீ டெஸ்ட் பண்ணுறக்குன்னு சொல்ல, பேப் கொஞ்சம் அமைதியாக இருன்னு சொல்ல கிறிஸுக்கு டென்ஷனாக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த எக்ஸ்பிரிமெண்ட் ஒன்றும் அவ்வளோ டேஞ்சர் கிடையாது, நான் வேணும்னு தான் இந்த ப்ராஜெக்டை ஆசைப்பட்டு பண்ணுறேன், நீ கொஞ்சம் பொறுமையாயிருன்னு சொல்லி சார்லி சொல்கிறான். இப்போ மட்டும் நீ எந்திரிக்கலைன்னா எனக்கு எவ்வளோ டென்ஷன் ஆயிருக்கும் தெரியுமா? இங்கே பாருங்கள், உங்களுக்கே தெரியும் இப்போ டோனி வந்தாச்சு, ஸோ எப்படியாவது நம்ம ஸ்கில்லை எரேஸ் பண்ணியே ஆகணும், ஸோ அதனால் புரிஞ்சுக்கோங்க, கொஞ்சம் டைம் ஆகும் தான், இதுக்காக இவ்வளோ டென்ஷன் ஆக வேணான்னு சொல்லி சார்லி பேபை கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ண, எல்லாம் ஓகே தான், பட் எனக்கு உனக்கு ஏதாவது ஆயிருமோன்னு பயமாக இருக்குது, அது புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்ல, எல்லாம் புரியுது மம்மா, இவ்வளோ க்யூட்டாக இருந்தால் நான் என்ன பண்ணுவேன்னு சொல்ல, நீ ஒன்றும் ஆரம்பிக்காத பேசாம இருங்கிற மாதிரி சார்லியை பார்த்து பேப் சிரிக்க ரெண்டு பேரும் கண்ணத்தை பிடிச்சி கிள்ளி காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. அதாவது ரொமான்ஸ் பண்ணுறானுங்களாம். ஸோ சுற்றி எல்லாம் இருக்கிறத கூட மறந்துட்டு ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் இந்த மாதிரி பண்ணாத ப்ளீஸ் புரிஞ்சுக்கோன்னு சொல்லி பேப் சார்லி கிட்ட சொல்ல, ம் எல்லாம் எனக்கு தெரியும், நான் கேர்ஃபுல்லாக தான் இருப்பேன்னு சொல்லி அவன் கையில் இவன் கிஸ் பண்ணுறான். அப்புறம் ஆலனை தான் காட்டுறாங்க. ஆலன் பிஸியாக எது ஒர்க் பண்ணிட்டு இருக்கா, சார்லி எந்திரிச்சிட்டான்னு சொல்லி ஜெப் சொல்கிறான். தெரியும், அவன் எனக்கு கால் பண்ணி பேசிட்டான்னு சொல்ல, பேசாதனால டென்ஷனாக இருக்குது, இப்போ என்னதான் உங்களுக்கு பிரச்சனை, நம்ம வீட்டுக்கு போகலாமா அப்படிங்கிற மாதிரி ஜெப் கேட்க, எனக்கு ஒர்க் இருக்குது முடிச்சுட்டு தான் நான் வருவேன்னு சொல்ல, ஏன் இப்படி பண்ணுறீங்க, எனக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணவே மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி ஜெப் கேட்குறான். நீ போகிறதுனா போ அப்படின்னு சொல்ல, என் மேலே கோமா இருக்கீங்கன்னு தெரியும், எப்போ தான் கன்வின்ஸ் ஆவீங்க அது தெரியல, நான் சரி பண்ண தான் ட்ரை பண்ணுறேன், ஆனால் கோஆப்ரேட் பண்ணவே மாட்டேங்கிறீங்க அங்கிள் ப்ளீஸ் அப்படிங்கிற மாதிரி ஜெப் கேட்க, அதுக்கு ஆலன் எந்த ஆன்சரும் பண்ணாமல் அவன் பாட்டுக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். சரி ஓகேங்கிற மாதிரி வேகமாக ஜெஃப் போயிட்டான். அவன் அப்படியே வேக வேகமாக போய் அவனோட சிஸ்டத்தை ஆன் பண்ணிட்டு எது ஏதோ தட்டிக்கிட்டே இருக்கான். அவன் என்னென்னலாம் தட்டுறானோ இங்கே பார்த்தா ஆலனோட ஒர்க் எல்லாம் அப்படியே கொலாப்ஸ் ஆகி கடைசியில் ரெண்டு பேரும் கிஸ் பண்ணுற மாதிரி ஒரு பிக்சர் அங்கே வந்து நிற்கிது.
ஜெஃப் தான் இது பண்ணியிருப்பான்னு ஆலனுக்கு தெரியும். ஏய் ஒரு நிமிஷம் இரு, எதுக்கு என்னோட சிஸ்டத்தை நீ ஹேக் பண்ணியிருக்க அப்படின்னு ஆலன் கேட்குறான். நீங்கள் என்கிட்ட பேசினா நான் இப்படியே பண்ண போகிறேன், என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறீங்க, ஆல்ரெடி நூறு டைமு சாரி சொல்லிட்டேன், அது பத்தாதா அப்படின்னு மாதிரி சொல்ல ஆலனுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. இப்போ என்ன உனக்கு, நான் உன்கிட்ட ஒன்று கேட்கட்டா, நான் ஏன் உன் மேலே கோமா இருக்கேன்னு உனக்கு தெரியுமா இல்லையா? தெரியுங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்க டென்ஷனாக அந்த பக்கம் போயிட்டான். ஏன் அங்கிள் நில்லுங்க நில்லுங்க நில்லுங்கன்னு ஜெஃப் கத்திக்கிட்டே இருக்கான். பட் ஆலன் பாட்டுக்கு வேகமாக அந்த பக்கம் போயிட்டான். அதுக்கப்புறம் இங்கே ஜெஃப் தான் ஃபீல் பண்ணிட்டு நிற்க அங்கேருந்து நம்ம சார் சார்லி வராரு. வந்த உடனே என்னடா ஆச்சு உனக்கு, என்னதான் போயிட்டுருக்குன்னு சொல்லி கேட்க ஆலனை பற்றி தானே கேட்குற அப்படிங்கிற மாதிரி ஜெஃப் அவனை பார்க்குறான். ஆமாடான்னு சொல்ல, ஜெஃப் நீ புரிஞ்சுக்கோ, ஆலன் உன்னோட பாய் ஃப்ரெண்டு, யோசிச்சுப்பாரு, உனக்கு ஏதாவது ஆயிருமோன்னு கவலையில் தானே அப்படி பேசுகிறாங்கன்னு சொல்ல, எல்லாம் எனக்கு தெரியும், பட் நான் ஆலனுக்கு இது தெரியக்கூடாதுன்னு நினச்சதுக்கு நிறைய காரணம் இருக்குது, என்னை நினச்சி கவலைப்படக்கூடாதுன்னு தான் அப்படி அமைதியாக இருந்தேன் அப்படின்னு மாதிரி சொல்கிறான். அதை கேட்டுட்டு சார்லிக்கு ஒரு மாதிரி இருக்குது. எனக்கு எப்பயுமே ஆலன் கூட இருக்கணும்னு தான் ஆசை, பட் ஒன்று தெரியுமா, நான் ஆலன் கூட இனிமேல் இருக்க முடியாதுன்னு தோணுது. ஏய் லூசு மாதிரி பேசாத, இதனால அவர் எவ்வளோ ஹர்ட் ஆயிருப்பாருன்னு உனக்கு புரியல, நீ அவரை வச்சு உனக்குள்ளே நீ ஏதாவது பார்த்துருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்க அதுக்கு எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கான். சொல்லு ஆலன் இப்போ எப்படி இருக்காங்க, உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில இருக்க பிரச்சனையை நீ தான் சால்வ் பண்ணணும், புரிஞ்சுக்கோ, உன் மேலே இருக்க பிரச்சனையில தான் அவங்க அப்படி இருக்காங்க, நீயா ஒரு டிசிஷன் எடுத்துட்டு எல்லாத்தையும் மறைச்சா அப்படித்தானே இருக்குங்கிற மாதிரி சார்லி சொல்கிறான். ஜெஃபுக்கு எதுவுமே பேச தோணல. ஜெஃப் அமைதியாக இருக்க, வேணாம் ப்ளீஸ் நீ என்னை தொடாதடா, நீ என்னை தொட்டா உன்னோட ஃப்யூச்சர் எனக்கு தெரியும், ப்ளீஸ் தொடாதங்கிற மாதிரி சொல்ல சார்லி தோளில் கை போட்டவன் அப்படியே கையை கீழே வச்சுட்டான். அடுத்து இங்கே ஆலனை தான் காட்டுறாங்க. வீட்டுக்கு வெளியே உட்காந்து ஏதோ திங்க் பண்ணிட்டு இருக்க ஜெஃப் அவன் பக்கத்தில் வரான். அப்படியே அவன் தோளில் சாஞ்சிக்கிறான். ஆலன் எதுவுமே பேசல. I am sorry, நான் உன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு நினைக்கல, எனக்கு சென்ஸு திரும்ப வந்துருச்சுன்னு நான் உன்கிட்ட சொன்னான் தேவையில்லாத பிரச்சனை வரும், அதனால தான் நீ தெரிஞ்சுக்க வேணான்னு நினச்சேன், நான் மறைக்கணும்லாம் நினைக்கவே இல்லைன்னு சொல்லி ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்கான். என்னை மன்னிக்கவே மாட்டியான்னு கேட்குறான். அதுக்கு ஆலன் எதுவுமே பேசல. இது சின்னதாக இருந்தால் பரவாயில்ல, ஆனால் யோசிச்சு பாரு, ஒரு நம்பிக்கை உன் மேலே வச்சுருந்தேன்ல அப்படின்னு சொல்லி ஆலன் மறுபடியும் ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கான். ஃபஸ்ட்டு நான் நினச்சேன் இந்த பவர் எனக்குள்ளே இருந்தாலும் பரவாயில்ல, அதை பற்றி நம்ம எதுவும் நினைக்க வேணாம், ஒரு நாள் வரும்போது அது நம்மளை விட்டு போயிரும் தான் நினச்சேன். உங்களுக்கு ஒன்று தெரியுமா அங்கிள், நான் ஏன் இதை உங்ககிட்ட சொல்ல தெரியுமா, நான் நம்மளோட ஃப்யூச்சரை பார்த்தேன் அப்படின்னு சொல்லி ஜெப் சொல்கிறான். ஆலன் இதுக்கு ஷாக் அவனை பார்த்துட்டே இருக்க, நான் என்ன விஷயம் பார்த்தேன்னு தெரியுமா, கடைசியில் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இல்லை பிரிஞ்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஜெப் சொல்கிறான். அது கேட்கும்போது ஆலனுக்கு அப்படியே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. இதனால தான் இதை பற்றி உங்ககிட்ட பேச வேணாங்கிறதுக்காக தான் நான் இதை பற்றி சொல்லவே இல்லைன்னு சொல்லிட்டு அப்படியே அவனை ஹக் பண்ணிக்கிட்டான். ஆலனுக்கு அதை கேட்டுட்டு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. பட் உனக்கு ஒன்று தெரியுமா, இப்போ வரைக்கும் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா தானே இருக்கோம், நீ என் கூட தானே இருக்க, நீ எப்போ என்னை விட்டு போக மாட்டீல அப்படின்னு சொல்லி கேட்க ஆமாங்கிற மாதிரி அவனும் தலையாட்டுறான்.
அதை பார்த்துட்டு அப்படியே ஆலன் அவனை திரும்பி ஒரு செகண்ட் அவன் கையை பிடிச்சிட்டான். எனக்கு எதுவும் தெரியல, ஃப்யூச்சரில் எப்படி இருக்க போகிறோன்னு தெரில, என்ன நடந்தாலும் சரி இப்போ வரைக்கும் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்கோம், அதுவே எனக்கு போதும், நம்ம இன்னும் ஒன்றாவே தான் இருப்போம், கண்டிப்பாக நீயும் தனியாக இருக்க மாட்ட, என்ன நடந்தாலும் நான் உன் பக்கத்துலேயே தான் இருப்பேன், உன்னை விட்டு நான் போகவே மாட்டேன் அப்படின்னு ஆலன் சொல்கிறான். உடனே ரெண்டு பேரும் அப்படியே எமோஷ்னலாக ஹக் பண்ணிக்கிறாங்க. ஒரு வழியாக ரெண்டு பேரோட ப்ராப்ளம் பேசினால தீர்ந்துருச்சு. இதை எப்பயோ பேசியிருந்தா எப்பயோ பிரச்சனை சால்வ் ஆயிருக்கும். ஒரு பக்கம் ஜெப் அழுக, அப்புறம் ஆலன் அவனை கன்வின்ஸ் பண்ண ஹக் பண்ணிக்கேன்னு அப்படியே அவங்க மூமெண்ட் போக ஹக்கிங் அப்படியே படிப்படியாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போகுது. அதாவது ஹக்கிங்க்கு அப்புறம் என்ன, ஒரு கிஸ்ஸிங் தான். வீட்டுக்கு வெளியே ரெண்டு பேரும் உட்காந்து டீப்பாக கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அடுத்தது நம்ம சார்லி சொன்ன மேட்ரோ ஒர்க் அவுட் ஆயிடுச்சு போல இருக்கு ஜெப்புக்கு. அப்படியே மெல்ல மெல்ல கிஸ் பண்ணிட்டே வீட்டுக்குள்ளே போக ரெண்டு பேரும் ஒரு வழியாக கில்மா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு வழியாக ரெண்டு பேருக்கு இடையில மேட்ரு முடிஞ்சு சண்டையும் முடிஞ்சுது. அப்புறம் நம்ம பேபை தான் காட்டுறாங்க. பேப் ரொம்ப பிஸியாக ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கான். நீ இந்த ஜிம்முக்கு தான் வரையான்னு சொல்லிட்டு வில்லி அங்கே வந்து நிற்கிறான். வில்லியை பார்த்தோன்னே பேப்க்கு செம்ம கடுப்பாக இருக்குது, எதுவுமே பேசல. பரவாயில்லையே என்னோட பார்ட்னர் இங்கே கிடச்சிட்டாரு போல இருக்குன்னு சொல்ல, ஏ என்ன பேசுகிற, ஒன்றும் இல்லை ஜஸ்ட்டு சும்மா தான் சொன்னேன்னு சொல்ல, எனக்கு யாரும் தேவையில்லை, எனக்கு தெரியும், உனக்கு உன் வேலையை மட்டும் பாரு, லாஸ்ட் டைம் உன்னோட ஸ்கோர்ஸ் அதிகமாக எடுத்துட்டேன்ல, என்ன சொல்கிற எனக்கு ஒன்றும் புரியலையேன்னு சொல்லி வில்லி கேட்குறான். ஓ உனக்கு புரியலையா, சரி எனக்கு நீ தேவையில்லைன்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு போக, அப்புறம் நான் ஃபீல்டில் மட்டும் தப்பாக சண்டை போடணும்னு நினைக்கிறேன், உன்கிட்ட ஃப்ரெண்டாக இருக்கத்தான் நினைக்கிறேன், நீ தான் ஒத்துக்க மாட்டேங்கிறேன்னு சொல்ல, என்னை அடித்தது யாரு, நீ தானே, அவன் அவனுக்கு ஒத்த கையில் மட்டும்தான் கார் ஓட்ட தெரியுமா, எக்ஸாக்ட்லி நீ அந்த மாதிரி தான் ட்ரைவ் பண்ணுறேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேப் சொல்கிறான். என்ன பேசுகிற நீ, ஒருவேளை அது கோஇன்சிடென்ட்டாக கூட இருக்கலாம், யோசிச்சு பாரு. அப்போ நான் ட்ரைனிங் பண்ணிட்டு இருந்தேன், உனக்கு ஆக்சிடென்ட் நடந்தேன்னு நினைக்கி, நீ நம்பலைன்னா என்னோட ஐஜி போஸ்ட்டில் போய் செக் பண்ணிக்கோ, ஆல்ரெடி நான் உன்னை டேக் பண்ணி தானே வீடியோஸ் போட்டிருக்கேன், உனக்கு தெரியாதா, அதை பார்த்தானேவே அந்த டைமில் நான் எங்கே இருந்தேன்னு உனக்கே தெரியும்னு சொல்ல, கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்குது, பட் இருந்தாலும் உன் மூஞ்சிலேயே ஒரு பஞ்ச் பண்ணால் நல்லா இருக்கும்னு தோணுதுன்னு சொல்ல, சரி வா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பாக்ஸிங் பண்ணலான்னு சொல்லி வில்லி சொல்கிறான். சரி ஓகேன்னு சொல்லி ரெண்டு பேரும் பாக்ஸிங்க்கு போகிறாங்க. அப்படியே ஃபோர்ஸாக மாற்றி மாற்றி அடிச்சுக்கிறானுங்க, அடிக்கிறானுங்க அடிக்கிறானுங்க, மூஞ்சிலேயே நாலு குத்து குத்துறானுங்க. பேப்க்கு ஏற்கனவே கையில் அடிபட்டிருக்கு. அப்படி இருந்தும் சார் நல்லா ஃபோர்ஸாக மூஞ்சிலேயே குத்துறாரு. மூஞ்சியில குத்து வாங்கின வில்லிக்கு வாயில ரத்த ரத்தமாக வந்துருச்சு. ஒரு வழியா வில்லி பையன் தோத்து போயிட்டான். பட் இடையில இடையில சண்டை போடும்போது வில்லி சும்மாவே இருக்க மாட்டேங்கிறான். உன்னோட வேர்வையோட ஸ்மெல்லு நல்லா இருக்குன்னு அப்பப்போ பேபை போய் ஹக் பண்ணிக்கிறான். இதெல்லாம் பார்க்கும்போது பேபுக்கு செம்ம டென்ஷனாக இருக்குது. எப்படியோ ஃபைனலி நம்ம பேபு பையன் தான் வின் பண்ணான். அவன் வாயில ரத்தம் வர அப்படியே டம்முன்னு கீழே விழுந்துட்டான். பேப்க்கு புரியுது ஒரு வழியாக அவன் தோத்து போயிட்டான்னு. ஓகே ஓகே நீங்கள் தான் வின் பண்ணீங்கன்னு ஒத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே இருக்கான். பேப்க்கு கை லைட்டாக வலிக்கும் போல் போய் கீழே உட்காந்து அதுக்கு அப்படியே ஸ்ப்ரே பண்ணிட்டு இருக்கான். கரெக்டாக அந்த இடத்துக்கு வில்லி வரான். வில்லியை பார்த்தோன்னே பேப் கேட்குறான், நீ வேணும்னு தான் நான் வின் பண்ணணும்னு விட்டுட்டேன் கரெக்டா அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிற, நீ தேவையில்லாத திங்க் பண்ணுறேன்னு நினைக்கிறேன்னு வில்லி சொல்கிறான். இல்லை இல்லை நான் ஆல்ரெடி பார்த்தேன், உனக்கு தெரியும் என் கையில் அடிபட்டிருக்குன்னு, அப்படி இருந்தும் என்னை கேமுக்கு கூப்பிட்டேன்னா நீ தோற்று போகணும்னு நினச்சி தான் கூப்பிட்டுருக்க, இந்தா அப்படின்னு சொல்லி ஸ்ப்ரே கொடுக்குறான். உனக்கு ஒரு நல்ல ரேசர் ஆகணும்னா முதல்ல உன் பாடியை மெயின்டைன் பண்ணுன்னு சொல்ல, என்னை பற்றி ரொம்ப தான் கவலைப்படுற பேப் அப்படின்னு சொல்ல, அந்த மாதிரிலாம் இல்லை, உன்னோட சீனியர் உனக்கு கொடுக்குற ஒரு அட்வைஸாக நினச்சிக்கோ. அதுக்கப்புறம் ஆல்ரெடி நான் செக் பண்ணிட்டேன் உன் ஐஜியில், நீ அன்றைக்கி ஆக்சிடென்ட் பண்ணப்போ ஒர்க் அவுட் தான் பண்ணிட்டு இருந்திருக்க, ப்ராக்டிஸ் தான் பண்ணிட்டு இருக்க, சாரி அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போக thank you பேப் அப்படின்னு சொல்லி எப்படியோ நம்பிட்டாங்கிற மாதிரி வில்லி யோசிச்சுட்டு இருக்கான். வில்லிக்கு தான் ஏதோ ஒரு பவர் இருக்குது, ஒரு வேளை இங்கேயும் இருப்பா அங்கேயும் இருப்பா, அந்த மாதிரி பவர் போல், அதான் சரியாக தெரியல. அதுக்கப்புறம் இங்கே கேரேஜில் தான் காட்டுறாங்க. ஜெஃப் ஏதோ பிஸியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்க அப்படியே மறைஞ்சு மருந்து சார்லி அவனை பார்க்க வரான். டே உன்கிட்ட ஒன்று காட்டணுண்டான்னு சொல்ல என்னடான்னு பார்க்க ஏதோ ஒரு பாக்ஸ் மாதிரி காட்டுறான். ப்ரப்போஸ் பண்ண போறியாடா, யாரா அது என் பாய் ஃப்ரெண்டுக்கு ப்ரப்போஸ் பண்ணுறதுன்னு ஆலன் வந்து நிற்கிறான். அது சார்லி. சார்லி பேபுக்கு ப்ரப்போஸ் பண்ணலான்னு நினைக்கிறேன்னு சொல்ல, நான் ஜஸ்ட் ஒரு மேட்சிங் ரிங் பேப்காக வாங்கியிருக்கேன், இது வெட்டிங் ரிங் கிடையாது, வெட்டிங் ரிங் இதை விட ப்ரிட்டியாக இருக்கும், எக்ஸ்பென்சிவாக இருக்கும்னு சொல்ல ஜெஃப் சார்லியை ஓட்டிக்கிட்டே இருக்கான். ஹானஸ்ட்டாக சொல்லணும்னா நீ இந்த மாதிரி வாங்கி தான் அவனுக்கு ப்ரப்போஸ் பண்ணணும்னு இல்லை, ஆல்ரெடி ரெண்டு பேரும் ஒரு வருஷமாக ஒன்றா தானே இருக்கீங்க, ஸோ அதனால் இதை பற்றி நீ பேப் கிட்ட சீக்கிரம் பேசி சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி ஆலன் சொல்லிட்டு இருக்க. ம் கண்டிப்பாக பண்ணிப்பேன், பட் ஓவராலாம் பேசாதீங்க, நான் அதை பற்றி எந்த பிளானும் பண்ணல, ப்ரப்போஸ் பண்ணுறதுக்காக பெரிய பிளான் பண்ணி வச்சுருக்கேன், ஆ எப்படியாவது என்னோடய பவர் எல்லாமே போனதுக்கப்புறம் கண்டிப்பாக சீக்கிரம் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்ல சீக்கிரம் சீக்கிரம் பண்ணிக்கேன்னு சொல்லி ஆலனும் ஓட்டிகிட்டு இருக்கான். இப்படியே மாற்றி மாற்றி எல்லாரும் அப்படியே காமெடி பண்ணிட்டு இருக்கானுங்க மூணு பேரும். சார்லி என்ன ஆனாலும் சரி நீ பேசுகிறதே ரொம்ப ஃபன்னியாக இருக்குடா அப்படின்னு சொல்லி ஜெஃப் சொல்கிறான். ரெண்டு பேரும் அப்படியே அந்த பக்கம் போயாச்சு. அவங்க ரெண்டு பேரும் அடுத்த ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க, நம்ம எப்போ போகலான்னு சொல்லி ஆலன் ஜெஃப் பக்கத்தில் வர ஜெஃப் அப்படியே பின்னாடி போயிட்டே இருக்கான். சரி நம்ம எப்போ நெக்ஸ்ட் லெவலுக்கு போகலான்னு ஆலன் கேட்க, நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணுமா, அதான் கையில் இருக்குல்ல, இது மேட்சிங் பிரேஸ்லெட்டு, அவங்க பார்த்தியா ரிங்கெல்லாம் வாங்கிட்டாங்க, ஸோ அதனால ரிங்கு அப்படின்னு சொல்ல ஆல்ரெடி இங்கே ப்ரப்போஸ் பண்ண ரெடி ஆகிட்டிங்களா, விடுங்க நான் போகிறேன்னு சொல்லி ஜெஃப் போகிறான். இல்லை அது வந்துன்னு சொல்ல எதுவுமே பேசக்கூடாது, இதுக்கு மேலே ஏதாவது பேசினா அவ்வளோதாங்கிற மாதிரி வாயை மூடிட்டு ஜெஃப் பார்த்துட்டே இருக்கான். இங்கே பாருங்கள், முதல்ல வெயிட் பண்ணுங்கள், என்னோடய ஸ்கில்ஸ் எல்லாம் போனதுக்கப்புறம் உன் கையை பிடிச்சிக்கலாம், உன்னை டச் பண்ணிக்கலாம், உன்னை ஹக் பண்ணிக்கலாம், நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கலாம், எனக்கும் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசையாக தான் இருக்குது, எனக்காக கொஞ்சம் வெயிட் பண்ண முடியுமான்னு ஜெஃப் கேட்குறான். ம் கண்டிப்பாக உனக்காக நான் வெயிட் பண்ணுவேன், உன்னோட மொத்த ஸ்கில்ஸும் போனதுக்கப்புறம் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி பார்க்குற ஆலன் யாராவது பார்க்குறாங்களான்னு ஜெஃப் அவனை பார்த்துட்டே இருக்கா. அப்புறம் ரெண்டு பேரும் அப்படியே கிஸ் பண்ணிக்கிறாங்க. கேரேஜின்னு கூட பார்க்கல, சுற்றி எல்லாம் இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு அப்படியே கிஸ் பண்ணிட்டே இருக்கான் ஆலன். அதுக்கப்புறம் சேம் டைம் இங்கே தான் நம்ம சார் கிறிஷை காட்டுறாங்க. கிறிஷ் ரொம்ப பிஸியாக ஏதோ ஒர்க் பண்ணிகிட்டே இருக்க பீட் அவனை பார்க்கறக்காக வரான். இன்னும் இங்கே தான் இருக்கீங்களா, கிளம்பலையான்னு சொல்லி கேட்க, நீங்கள் இன்னும் இங்கே தானே இருக்கீங்க, ஏன் என்னை பார்க்கறக்காக வந்தீங்களா இல்லை எனக்கு ஹெல்ப் பண்ண வந்தீங்களாங்கிற மாதிரி கிறிஸ் கேட்குறான். நம்ம சாப்பிட எங்கேயாவது போகலாமா? ம் போகலாம், பட் எனக்கு ஒர்க் இருக்குன்னு சொல்ல, எனக்கு உன் கூட எங்கேயாவது வெளியே போகணுன்னு தோணுச்சு, ஸோ அதனால சரி வா நான் வேணா உனக்கு சாப்பாடு ஆர்டர் பண்ணியாவது கொடுக்கட்டான்னு சொல்லி பீட் கேட்குறான். அதெல்லாம் வேணாம், நான் பார்த்துக்கிறேன், எனக்கு ஒர்க் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, ஸோ சின்னதாக ஏதாவது சாப்பாடு வாங்குங்க, சாப்பிட்டுட்டு இதோட முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியாங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்க. உண்மையாகவே எனக்கு டின்னர் வாங்கி கொடுக்கணும்னு தோணுச்சுன்னா இவ்வளோ எஃபர்ட் எடுக்கணும்ல அவசியம் இல்லை, இங்கேயே ஏதாவது சாப்பாடு இருந்தால் ஓகேன்னு சொல்ல, ஒரு நிமிஷம் வான்னு சொல்லி பீட் வந்து கிரிஷை ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு வரான். அதை பார்க்கறதுக்கு ஏதோ பழைய ரூம் மாதிரி இருக்குது. அங்கே ஏதோ நம்பரை தட்டுறான், அது அப்படியே ஓப்பன் ஆகுது. உள்ளே பார்த்தா ரொம்ப சூப்பராக அழகாக இருக்குது. அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி பார்ட்டி ஹால் மாதிரி இருக்குது. இந்த ஸ்பாட்ஸ்க்கு மோஸ்ட்லி நான் யாரையும் கூட்டிகிட்டு வர மாட்டேன். எனக்கு எப்போல்லாம் தனியாக இருக்கணும்னு தோணுதோ அப்போல்லாம் தனியாக இருப்பேன். அப்போ இந்த இடத்துக்கு வருவேன். மோஸ்ட்லி இந்த இடத்துக்கு மீட்டிங்க்காக தான் அரேஞ்ச் பண்ணேன். அதிகமாக தனியாக மட்டும்தான் இருப்பேன். ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட் நான் கூட்டிகிட்டு வர்றது உன்னை மட்டும்தான்னு சொல்ல, அப்படியா இந்த பிளேஸ் ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்ல அங்கே சாப்பாடெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கான் பீட்டு. அப்படியே போய் கிரிஷும் உட்காரான். ரெண்டு பேரும் இந்த சாப்பாடு ட்ரிங்க்குன்னு எல்லாமே இருக்குது. ம் ட்ரிங்க் குடிக்க ஆரம்பிக்கலான்னு சொல்ல ஓகேன்னு சொல்லிட்டு கிரிஷும் ஸ்டார்ட் பண்ணுறான். ரெண்டு பேரும் சே சொல்லிட்டு அப்படியே ட்ரிங்க் ஆரம்பிக்கிறாங்க. சாப்பாடும் எல்லாமே ரொம்ப சூப்பராக அழகாக இருக்குது. யாருமே இல்லாத அமைதியான ஒரு இடம். கிரிஷுக்கு அந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு போல. ம் பரவாயில்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இதெல்லாம். நான் உங்கள் எக்ஸ் மாதிரி இருக்கேங்கிறக்காக தான் என்னை கூட்டிகிட்டு வந்தீங்களா? வே ஒன்றும் என்னோட எக்ஸ் கிடையாது, அவன் என் பாய் ஃப்ரெண்டும் கிடையாது. எனக்கு ஜஸ்ட் அவனை தெரியும் அவ்வளோதானே தவிர மற்றபடி எங்கள் ரெண்டு பேருக்கு இடையில எதுவும் இல்லை. ரெண்டு பேரும் ஒன்றா எக்ஸென்டர் டீமில் இருக்கீங்க, அதாவது நீங்கள் ஸ்பான்சர் பண்ணீங்க கரெக்டானு சொல்லி கேட்க, ம் ஆமாம், இதுக்கு முன்னாடி அதிகமாக நாங்கள் மீட் பண்ணதே கிடையாது. அதாவது நாங்கள் டேடி கிட்ட அந்த டோனி கிட்ட தானே ஒன்றா இருந்தோம், தனித்தனியாக ரெண்டு பேரும் வந்துட்டோம். ஸோ அதுக்கப்புறம் மேனிப்புலேட் பண்ண டோனி ட்ரை பண்ணான், இதான் எங்களுக்குள்ளே நடந்ததுன்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்ல அப்படியே ஒரு மாதிரி இருக்குது கிரிஷ்க்கு. உண்மையாகவே இந்த டோனி அவ்வளோ மோசமானவனா? அவனை பற்றி உனக்கு தெரியாது, நீ இமேஜின் பண்ண முடியாத அளவுக்கு அவன் ரொம்ப ரொம்ப மோசமானவன். நாங்கள் எல்லாம் அவனை டேடின்னு தான் கூப்பிடணும். ஸோ இதுலேருந்து நாங்கள் தப்பிக்கவே முடியாது. ஆனால் எங்களை பையனால் அவன் ட்ரீட் பண்ணவே மாட்டான்னு சொல்ல, நல்ல வேலைப்பா இந்த பக்கம் போகாமல் இருந்தது நல்லதுங்கிற மாதிரி கிறிஸ் சொல்கிறான். உனக்கு ஒரு சான்ஸ் கிடச்சா கண்டிப்பாக நீ டோனியை மீட் பண்ணலாம், அதுக்கு முன்னாடி நீ தான் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், இந்த ஸ்கில் எல்லாத்தையும் எரேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்ல அவனும் ஓகேங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்கான். சரி ஓகே சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்ல சரி ஓகேன்னு சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேரும் அப்படியே அங்கே இருக்க ஃபுட்டெல்லாம் என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கா. அதுக்கப்புறம் அங்கே இருக்க அந்த பால்ஸ்லாம் அப்படியே விளையாண்டுட்டு இருக்காங்க. நான் சொல்லித்தரேன்னு சொல்லிட்டு பீட் அப்படியே பக்கத்தில் போகிறான் கிரிஷ் கிட்ட. ஸோ ரெண்டு பேரும் ரொமான்டிக்காக விளையாண்டுட்டு இருக்க, வா சூப்பர்ப்பா நல்லா இருக்குங்கிற மாதிரி சிரிச்சுட்டே கிரிஷ் அப்படியே பீட்டை பார்க்குறான். ரெண்டு பேர் பார்க்கும்போதே ஃபேஸும் ஃபேஸும் அப்படியே க்ளோஸாக இருக்கா. அதுக்கப்புறம் என்ன ரெண்டு பேருக்கு இடையில அப்படியே க்யூட்டாக ஒரு ரொமான்ஸ் ஆரம்பிக்கலான்னு பார்க்குறாங்க. கிஸ்ஸில் தானே ஸ்டார்ட் ஆகும் ரொமான்ஸு. ஸோ கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கிஸ்ஸிங் கொஞ்சம் டீப்பாக போயிட்டே இருக்க. அதுக்கப்புறம் என்ன நடக்கும், ஆல்ரெடி ஒரு கப்பிள் அவங்களோட மேட்ரை முடிச்சிட்டாங்க. அடுத்து ரெண்டாவது கப்பிள் ஸ்டார்ட் பண்ணணும்ல. ஸோ அப்படியே ஆரம்பிச்சிட்டாங்க. நீ குடிச்சிருக்கியா அப்படிங்கிற மாதிரி கிரிஷ் கேட்க, இல்லை நான் இன்னும் குடிக்கல, நான் நிதானமாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டான். ஏன்னா கான்சியஸ் இல்லாதவங்க கூட நான் ஒன்றா இருக்க மாட்டேன்னு நினச்சிட்டான் போல கிறிஸ். அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படியே டீப்பாக கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கிஸ் இன்னும் கொஞ்சம் டீப்பாக போக போக ரெண்டு பேரும் அப்படியே கில்மா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த இடத்துலையே ரெண்டு பேரும் அப்படியே ரொமான்டிக்காக இருக்காங்க. ஏன்டா இப்போ தான் பீட்டு மேலே ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை வந்தது எனக்கு. இன்னும் அவன் லவ் பண்ணிட்டு இருக்கான் வேவன்னு. ஆனால் இப்போ தான் புரியுது, வே மாதிரியே இருக்காங்கிறதுக்காக இவன் கூட போனானா இல்லை இவன் தான் வேவான்னு தெரியல. பட் ரெண்டு பேருக்கு இடையில நடக்க வேண்டியது எல்லாமே அப்படியே படிப்படியாக நடக்க ஃபோன் ரிங் ஆகிட்டே இருக்கு. பீட்டுக்கு கூப்பிட்றது நம்ம கென்டா. ஃபோன் எடுக்கிற மாதிரி தெரியல, அவனே அங்கே பிஸியாக இருக்கான். இவன் வேற நைய நைய கால் பண்ணா எடுப்பானா, டென்ஷன் ஆயிடுச்சு கென்டாக்கு. வேகமாக சரி அவனை பார்க்கலான்னு சொல்லி போக கிம்மு வரான். டே எங்கடா போகிறேன்னு சொல்லி கேட்க, ஏ நான் போகணும் தள்ளு அப்படின்னு சொல்ல, ஏ என்ன உன்னை பார்த்துக்க சொல்லி என்னை விட்டுட்டு போயிருக்காங்க, இது என்னோட வேலை, அப்படி ஈஸியெல்லாம் உன்னை அனுப்ப முடியாது இரு அப்படின்னு சொல்லி கிம்மு சொல்கிறான். நான் பீட்டை பார்க்கணுன்னு சொல்ல போக முடியாது, எதுக்கு போய் பீட்டை பார்க்கணும் என்னன்னு சொல்லு அப்படின்னு சொல்ல, இது அர்ஜென்ட்டு ப்ளீஸ் தயவு செஞ்சு என்னோட வழியில் நிற்காத தள்ளு அப்படின்னு சொல்ல, நான் உன்னை ஃபோர்ஸ்லாம் பண்ணல, ஆனால் ஒன்று உன்னை அவ்வளோ ஈஸியெல்லாம் விட மாட்டேன், உன் மூலமாக நான் இருக்கிற இடம் டோனிக்கு தெரிஞ்சிச்சுன்னா பிரச்சனை ஆயிரும், நீ போகாத இங்கேயே இருன்னு சொல்கிறான். இல்லை நான் போய் ஆவேன்னு சொல்லி கென்டா சொல்கிறான். சரி போகணுன்னா நானே உன்னை கூட்டிகிட்டு போகிறேன், நீ ஒன்றும் தனியாக போவேணான்னு சொல்ல, நீ எதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணுற, நான் ஒன்றும் உனக்கு ஹெல்ப் பண்ணல, நீ இருக்கிற இடம் தெரிஞ்சால் நான் தான் உனக்கு ஹெல்ப் பண்ணேன்னு தெரிஞ்சால் எனக்கு தான் பிரச்சனை, உன்னை தனியாலாம் விட மாட்டேன் வா அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி தர தர நிறுத்திட்டு, பாரு கார்கி என்கிட்ட இருக்கு வா நானே கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு வேகமாக கிம்மு போக இவன் வேற அப்படிங்கிற மாதிரி கென்டா அவனை ஃபாலோ பண்ணிட்டு போகிறான். அதுக்கப்புறம் இவனுக்கு ரெண்டு பேரும் ஒரு வழியாக மேட்டெல்லாம் முடிச்சிட்டாங்க போல. வீட்டில் தான் உட்காந்துருக்காங்க. அப்பா ஒரு மாதிரி டயர்டாக இருக்குங்கிற மாதிரி அப்படியே கிறிஷ் டயர்டாக இருக்க, இந்த டீயை குடி உனக்கு எல்லாமே சரியாயிரும் அப்படின்னு சொல்ல, ம் இன்னொரு ரவுண்டு போகலாமாங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்கான் பீட்டு. பீட்டை பார்த்துட்டு கிறிஷ் அப்படியே லைட்டாக ஷோல்டர் மேலே கை வச்சுட்டு நான் ஸ்ட்ரைட்டாகவே கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு இன்னொரு ரவுண்டு போகணுமா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். ரெண்டு பேரும் மறுபடியும் அடுத்த ரவுண்டுக்கு ரெடி ஆகிட்டாங்க போல். அது எப்படிடா இப்போ தான் முடிச்சானுங்க, முடிச்ச அடுத்த செகண்டு மறுபடியும் கவுஜில் ஆரம்பிச்சிட்டாங்க. இதுலேயும் நம்ம சாரு கிறிஷுக்கு தான் ஓவர் ரொமான்ஸ் வந்துடுச்சு போல இருக்கு. மூடு அதிகமாக அப்படியே ரெண்டு பேரும் கிஸ் பண்ண ஆரம்பிக்க கிஸ் டீப்பாக போயிட்டு இருக்க கவுச்சிலேயே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. காலிங் பெல் வேற டொயின் டொயின்னு அடிக்குது. எவன்டா அவன் சிவ பூஜையில் கரடி மாதிரி வந்து நிற்கிறாங்கிற மாதிரி ரெண்டு பேரும் அதெல்லாம் கண்டுக்கவே இல்லை. கிஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க கண்டினியூவாக. அதுக்குள்ளே மறுபடியும் ரொம்ப பெல் அடிச்சுட்டே இருக்க யாரோ வந்திருக்காங்க போல இருக்குன்னு சொல்ல, ஐயோ இது வேறையா, சரி இரு நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு பீட் இந்த பக்கம் போக கழண்டு போன பட்டனை போடுறதுக்காக ட்ரை பண்ணிட்டு அப்படியே கிரிஷ் இருக்க பீட்டு போய் டோர் ஓப்பன் பண்ணி பார்த்தா கிம்மும் கென்டாவும் வராங்க. ஏய் வேவா அப்படிங்கிற மாதிரி ஷாக்கை கென்டா பார்க்க இது வே இல்லை கிரிஷ் அப்படின்னு சொல்ல, கிரிஷா ஆமாம் புதுசாக ரிசர்ச் பண்ணுறதுக்காக எங்கள் கூட வந்திருக்காங்கன்னு சொல்ல, நான் உங்ககிட்ட கொஞ்சம் முக்கியமாக பேசணும்னு கென்டா சொல்கிறான். நான் டிஸ்டர்ப் பண்ணிட்டேனாங்கிற மாதிரி பீட்டை பார்த்துட்டே இருக்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு நிமிஷம் கிரிஷ் நான் இதை முடிச்சுட்டு வரேன், அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்ல, சரி ஓகே எனக்கும் கொஞ்சம் வேலை இருக்குது, நீங்கள் உங்களோட ஒர்க்கை பாருங்கள் நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிரிஷ் வேக வேகமாக அந்த பக்கம் போகிறான். அவன் பாட்டுக்கு அந்த பக்கம் போயிட்டே இருக்க கென்டா கிம்மு அப்புறம் அங்கே பீட்டு மூணு பேரும் பேச ஒரு செகண்ட் போன கிரிஷ் திரும்பி வேற ஒரு பார்த்துட்டு போகிறான். இவன் கிட்ட ஏதோ ஒரு ஒளிவு மறைவு இருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்து மூணு பேரும் ஒரு இடத்துக்கு போகிறாங்க. இந்த இடத்துல தான் டோனி என்னை தூக்கி போட்டு போனான். இந்த இடத்துக்கும் டோனிக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குன்னு எனக்கு தோணுதுன்னு சொல்ல, இந்த இடமா எனக்கு என்னமோ இந்த இடத்த பார்த்தா ஒன்றும் தோணலையேன்னு கிம்மு சொல்கிறான். வெறும் இடத்த பார்த்து நம்ம என்ன பண்ண முடியும், எதுவுமே இல்லாமல் அப்படியே நம்ம கிட்ட கையில் எந்த வெப்பன்ஸும் இல்லை, மாட்டுக்கிட்டா அவ்வளோதான்னு கிம்மு சொல்லிட்டு இருக்கான். கெண்டா எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்க திடீர்னு பார்த்தா ஒரு வண்டி போகுது. இந்த வண்டியை பார்த்தோன்னே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இவனுக்குள்ள ஜெயிலேருந்து கூட்டிகிட்டு வந்தான்ல ஒரு ஆள், இதே மாதிரி வண்டி தான். ஸோ அந்த வண்டி தாங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கா. அந்த வண்டி ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்கு.
அதுக்கு பின்னாடி ஒருத்தன் உட்காந்து தம் அடிச்சிட்டு இருக்கான். மூணு பேரும் போய் அப்படியே நிற்கிறாங்க. யார் நீங்கள், என்னாச்சுன்னு சொல்லி கேட்க, எதுக்கு வண்டி இங்கே பார்க் பண்ணியிருக்க, நான் எதுக்கோ பார்க் பண்ணுறேன், உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஓடி போக ட்ரை பண்ணுறான். கென்டா அப்படியே அவனுக்கு பின்னாடி கத்தி வச்சு ஃபாலோ பண்ணிட்டு நிற்கிறான். ஏ என்னடா பண்ணுற, விட்றா விட்றான்னு சொல்ல, உள்ளே இருக்கிறது என்னன்னு பாக்ஸில் செக் பண்ணி பார்த்தா ரெண்டு டெஸ்ட் டியூப் மாதிரி இருக்குது. அதில் ஏதோ லிக்விட் மாதிரி இருக்குது. அதை பார்த்துட்டு ஒரு நிமிஷம் இங்கே வாடான்னு சொல்லி பீட்டு கென்டாவை கூப்பிட அந்த ஆளை விட்டுட்டு இந்த பக்கம் வந்துட்டான். அவன் வந்தனே அந்த ஆளை காரை தூக்கிட்டு போக ஒருவேளை அந்த டெஸ்ட் டியூப்லாம் கிடச்சிது, இதில் இருக்கிறது என்னென்னு கண்டுபிடிக்கணும்னு கிரிஷ் கிட்ட கொண்டு போய் கொடுக்குறாங்க. கிரிஷ் அதை செக் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கான். சுற்றி பார்த்தா ஜெப்பு, சார்லி, அப்புறம் பேபுன்னு எல்லாருமே இருக்காங்க. என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியாமல் எல்லாரும் பார்த்துக்கிட்டே இருக்க அதை டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நம்ம யூஸ் பண்ணுற சேம் ட்ரக் தான் இங்கேயும் இருக்குது. ஸோ என்ன சொல்கிற, ஒன்றும் புரியலையே. அப்போ டோனியும் இதே மாதிரி ட்ரக்ஸ் எதுக்கு யூஸ் பண்ணுறான்? அவன் ஆல்பா கிட்ஸை கடத்தணும் தான் நினைப்பான், அவங்களோட பவரை இன்க்ரீஸ் பண்ணணும் தானே நினைப்பான், எரேஸ் பண்ணணும்னு எதுக்கு நினைக்க போகிறான்? அவனுக்கு இதெல்லாம் தேவையே இல்லையே, அவன் எதுக்கு இது பண்ணுறான்னு சொல்லி மற்ற எல்லாரும் மாற்றி மாற்றி பேசிகிட்டே இருக்க நமக்கு ஒன்றும் புரியல. ஆனால் ஒன்று, அந்த லொக்கேஷனை கண்டுபிடிச்சாச்சு, அதை சுற்றி தான் அவன் இருக்கான். பட் எதுக்கு நம்ம பண்ணுற அதே எக்ஸ்பெரிமெண்ட்டை அவன் பண்ணுறான்னு தெரியலன்னு சொல்லி பீட்டு சொல்லிட்டு இருக்க எனக்கும் அதான் கன்ஃபியூஸ்டாக இருக்குது. ஏன் இவ்வளோ வேக வேகமாக இது பண்ணுறாங்க, அவன் எதுக்கு இது பண்ணணும்னு ஒன்றும் புரியலன்னு பேபு சொல்லிகிட்டே இருக்க, இதை பற்றி எதுவும் நீங்கள் கவலைப்பட வேணாம், இது ஜஸ்ட் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் அவ்வளோதானே, விடுங்க நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்க. என்னது நீ ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக பேசுகிற அப்படிங்கிற மாதிரி பேப் சொல்கிறான். ஆமாம் நான் ரிசர்ச்சர் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இவங்கெல்லாம் பேச பேச ஜெஃப்க்கு அப்படியே ஏதோ ஒன்று தோணுது. ஆல்ரெடி அவனுக்கு ஃபியூச்சர் தெரிய ஆரம்பிக்குது. மூக்குலேருந்து ரத்தம் வருது, கீழே விழுக போகிறான். ஆலனும் பேபு என்னடா என்னடான்னு சொல்லி கேட்க, இது ஸ்கில் எரேஸ் பண்ணுற ட்ரக் கிடையாது, இந்த ட்ரக்கு ஸ்கில்லை இன்னும் டெவலப் பண்ணக்கூடிய ட்ரக்ஸ் அப்படின்னு சொல்ல என்னதுங்கிற மாதிரி எல்லாரும் அப்படியே கிறிஷை பார்த்துட்டே இருக்காங்க. எல்லாருக்கும் ஷாக்காக இருக்குது. எதுக்காக டோனி இப்படி பண்ணணும்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்க. அடுத்து சேம் டைம் டோனியோட அந்த ரிசர்ச் லேபை தான் காட்டுறாங்க. அங்கே ஒரு ஆளுக்கு வந்து ஸ்கில்லை வந்து இன்னும் டெவலப் பண்ணுறதுக்கான அந்த ட்ரீட்மெண்ட் போயிட்டே இருக்குது. அதிகமாக அவங்க பவர் கொடுக்க கொடுக்க அந்த ஆளுக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆகுது. எப்பயும் போல் இந்த ஆளு இறந்து போயிட்டான் போல இருக்கு. பவர் அதிகமாக அதிகமாக அந்த ஆள் ஆன்னு கத்திட்டு செத்து போயிட்டான். அச்சோ போய் சேர்ந்துட்டானேங்கிற மாதிரி எல்லாரும் தோக்க டோனியும் வின்னரும் அங்கே நின்று இதை பார்த்துட்டு இருக்காங்க. இவனுக்கு எவ்வளோதான் ட்ரை பண்ணாலும் அது நடக்கிற மாதிரி தெரியல. அடுத்த சேம் டைம் நம்ம பேபுக்கு பர்த்டேல, ஸோ அதனால சார்லி அவனை கண்ணை மூடி அப்படியே கூட்டிகிட்டு வரான். வாடா வாடான்னு, எங்கடா எங்கடான்னு சொல்ல, ரெடியா ready ready one two three அப்படின்னு சொல்லி கையை ஓப்பன் பண்ணால் முன்னாடி கேக்கு ஹாப்பி பர்த்டே மாமா அப்படின்னு சொல்ல அதை பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. பேப் உடனே சார்லி இது எனக்கான்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் சீக்கிரம் உன்னோட விஷயம் அப்படியே சொல்லு அப்படின்னு சொல்ல கணத்தில் கிஸ் பண்ணிட்டு என்னோட விஷ் ஆல்ரெடி நடந்துருச்சுங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் கண்ணை மூடிட்டு அவனோட விஷ் அப்படியே ஏதோ வேண்டிகிட்டு இருக்கான் போல. எல்லாத்தையும் முடிச்சுட்டு பார்த்தா கண்ணு முன்னாடி அந்த மேட்சிங் ரிங்கு, வாவ் என்னது அப்படின்னு ஷாக்காக பேப் பார்த்துட்டே இருக்க மேட்சிங் ரிங் இதை அக்செப்ட் பண்ணிப்பியா என்னோட ப்ரப்போசல் அப்படின்னு சொல்லி சார்லி சொல்ல, அம்மா அப்பாவை கல்யாணம் பண்ண ரெடியாக இருக்கேன். ஹலோ இது வெட்டிங் ரிங்கெல்லாம் கிடையாது, ஜஸ்ட் இது ஒரு மேட்சிங் ரிங்.
உனக்கு ஏதாவது பெஸ்ட்டான மேரேஜ் ரிங்காக நான் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன், இது ஜஸ்ட் மேட்சிங்காக போட்டுக்கலாம், அதுக்காக வாங்கினதுன்னு சொல்ல, உனக்கு இது பிடிச்சிருக்கா? ஆல்ரெடி போன வருஷம் நீ விஷ் பண்ணது நடந்திருக்கும், ஸோ இந்த வருஷம் நான் எப்பயுமே உன் பக்கத்துலேயே இருப்பேன், உன்னோட விஷ் எதுவாக இருந்தாலும் அது கண்டிப்பாக நடக்கும்னு சொல்ல, எனக்கு எதுவுமே நீ பண்ண வேணாம், ஏன்னா என்னோடய விஷ் எப்பயும் நடந்துருச்சு, நீ என் பக்கத்துலேயே இருக்க, என் பக்கத்துலேயே எப்பயுமே இருக்கணும்னு தான் என்னோடய விஷயம் அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்கா. அப்புறம் அவன் கண்ணத்தை பிடிச்சி கிள்றான். ஸோ அதுக்கப்புறம் ரிங்கு ரெண்டு பேரும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாமாங்கிற மாதிரி மேட்சிங் ரிங்கை ரெண்டு பேரும் மேட்சிங்காக போட்டுக்கலான்னு சொல்லி ஃபஸ்ட்டு சார்லி பேபோட கையில் போடுறான், அடுத்து பேப் சார்லியோட கையில் போடுறான். ஸோ ரெண்டு பேரும் ரிங் அப்படியே போட ஆரம்பிக்கிறாங்க. போட்டதுக்கப்புறம் என்ன, ரெண்டு பேரும் அப்படியே க்யூட்டாக கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இவனுங்களுக்கு மேட்ரு முடியலப்பா, கிஸோட முடிச்சிட்டாங்க. லாஸ்ட் எபிசோடில் தானே டீப்பான மேட்ரு காட்டினாங்க, அதனாலயான்னு தெரியல, பட் அப்படியே கிஸ் பண்ணிகிட்டே முடிச்சிட்டானுங்க. ஒரு வேளை கிஸ்ஸுக்கு அப்புறம் மேட்ரு இருந்ததோ என்னவோ, கண்டிப்பாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் டோனி தான் காட்டுறாங்க. யாரோ ஒரு ஆள்கிட்ட சென் ஃபவுண்டேஷன் பற்றி ஏதோ டீப்பாக டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்க மணித்தும் அந்த இடத்துல இருக்கான். மணித்துக்கு டென்ஷனாக இருக்குது, எப்படியாவது இவன்கிட்ட ஏதாவது பேசணுங்கிற மாதிரி முறைச்சிக்கிட்டே இருக்க தோனிக்கு புரியுது அவன் ஏதோ யோசிக்கிறான்னு. என்னன்னு யோசிச்சுட்டே இருக்க பக்கத்தில் ஏதோ ஒரு ஆள்கிட்ட நாங்கள் ஆல்பா கிட்ஸ் கிட்ட இன்னும் ஸ்கில்ஸ் டெவலப் பண்ணி கண்டிப்பாக அவங்கள உங்களுக்கு கொடுக்க போகிறோம், ஸோ நீங்கள் என்னை நம்பலாம் அப்படின்னு சொல்லி டோனி சொல்ல, நாங்களும் நம்பிட்டு தான் இருக்கோம், ஸோ இதுக்காக தான் ஒர்க் எங்களுக்கு டீப்பாக போயிட்டுருக்கு, கண்டிப்பாக எல்லாருக்கிட்டையும் இருக்க ஸ்கில்ஸ் இன்னும் அதிகமாகும். மணித் ஓகேவா வாங்கிட்டு கொஞ்சம் தனியாக பேசணும்னு சொல்லி கூப்பிட மணித்க்கு ஒரு மாதிரி இருக்குங்கிறது டோனிக்கு புரியுது. ரெண்டு பேரும் தனியாக போய் நின்று பேசுகிறாங்க. உனக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி மணித்தை பார்த்து கேட்க அவன் பணம் ஏதோ கேட்டிருப்பான் போல, நீ கேட்ட பணம் ஆல்ரெடி உனக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன்னு சொல்ல பணத்தை பார்த்தோன்னே மணித்துக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. இது நான் கேட்ட பணமே கிடையாதுங்கிறான். அதாவது அவனுக்கு கம்மியாக பணம் கொடுத்துருப்பாங்க போல், அவன் இன்னும் எதிர்பார்த்தான் போல். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், நீங்கள் அடிபட்டு அதாவது செத்து போகிற நிலமையில இருந்தப்ப நான் தான் உங்களை காப்பாற்றினேன், அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் மறக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன், உங்களை சேவ் பண்ணது நான் தான், ஸோ விட்டுருந்தா நீங்கள் செத்து போயிருப்பீங்க, இந்த அளவுக்கு நடமாடுறீங்கன்னா அதுக்கு காரணம் நான் தான், ஸோ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் புளுக்கட்டில் உங்களுக்கு லேண்டு வாங்கி கொடுக்குற அளவுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கேன்னு சொல்ல உடனே அதை கேட்டுட்டு அவ்வளோதானே, இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை, நீங்கள் எதுவுமே யோசிக்க வேணாம், நீங்கள் கேட்குற எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல தேங்க்யூன்னு சொல்லிட்டு மணி இந்த பக்கம் போக அப்படியே முறைச்சிக்கிட்டே இருக்கான்னு தோனி. பக்கத்தில் வின்னர் வேற இருக்கானா, வின்னர் ஒரு செகண்ட் பார்த்துட்டு இந்தாடாங்கிற மாதிரி ஒரு ஸ்டிக்கர் கையில் கொடுக்குறான். வின்னருக்கு புரிஞ்சிருச்சு என்ன நடக்குதுன்னு. அவனை கொலை பண்ணிட்டு வாடாங்கிற மாதிரி தான் இவன் கொடுத்துருக்கான். பட் வின்னருக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. எடுத்துட்டு போய் அவன் மண்டையில போடு போடுன்னு போடுறான். அப்படியே அவன் செத்து போயிட்டான். ரத்தமா வேற வருது ஃபுல்லா. ஆனா வின்னருக்கு ஃபர்ஸ்ட் டைம் போல சுத்தமா முடியல, பயந்து பயந்து அழுதுகிட்டே தான் பண்றான். அதுக்கப்புறம் கண்ணை கையில கொடுத்து ஷூட் பண்றான்னு சொல்லியிருப்பான் போல. கண்ணை மூடிட்டு அவனை ஷூட்டும் பண்ணிட்டான். இது எதிர்பார்க்கவே இல்லை வின்னர். வின்னருக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்கு. தோனியை திரும்பி திரும்பி பார்த்துட்டே இருக்கான். தோனிக்கு அப்பதான் புரியுது, ஓகே இவன் நம்மளுக்கு செட் ஆயிருவான் போல இருக்குன்னு. அப்புறம் தோனி அப்படியே வின்னர் பக்கத்துல வந்து நிக்க குட்ரன் அவன் கையில இருக்க அந்த ஸ்டிக்கை வாங்கிட்டு ஒரு செகண்ட் வீல் சேர்ல உட்காந்து இந்த டோனி அப்படியே எந்திரிச்சு நடக்கிறான். அதை பார்த்த உடனே வின்னருக்கு ஷாக்கு. அடப்பாவி, இவ்வளோ நாள் நடக்க முடியாம இருந்தானே, அப்ப அது பொய்யாங்கிற மாதிரி ஒரு செகண்ட் தோனியை பார்த்துட்டே வின்னர் நிக்கிறான்.
அதோட இந்த எபிசோட இங்கே முடிச்சிட்டாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்ற கருத்துக்களை மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த எபிசோட் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.